Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் PREVIOUS YEAR கேள்விகள் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பகுதி ஆல இலக்கியம் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது இனிவை நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் டெய்லி ஒரு டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி ஈல தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுகள் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. நம்ம இன்னா நாற்பது இனியவை நாற்பது பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸ்கூல் புக் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இனியவை நாற்பது இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்து எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்தில் ஓல்டு புக்கில் தான். நம்ம பார்க்குற டேட்டாஸ் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே நம்மளுக்கு அதிகமாக டேட்டாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு பாட்டு பார்க்கலாம் பாருங்கள். பாட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? சரி பார்க்கலாமா? குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. அதாவது குழந்தை வந்து நோயின்றி வாழ்ந்தா அது வந்து இனிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே. ஓகேங்களா? அவைக்கு அஞ்சாதவனோட கல்வி வந்து ரொம்ப இனிதுன்றாங்க. அடுத்தது பாருங்க, மயரீக லல்லராய் மாண்புடையவருக்கு சேரும். சரிங்களா? மயக்கமற்ற பெருமை மிக்கவரோட சேரும் செல்வம் வந்து அவரை விட்டு நீங்காம எப்பயுமே அவர்கிட்ட இருக்கும், நிலைச்சிருக்கும் அப்படின்றாங்க. அதுதான் சொல்றாங்க. திருவுந்தீர் வின்றேல் இனிது. ஓகேங்களா? சொல் பொருள் பாருங்க. குழவி அப்படின்னா குழந்தை, பிணினா நோய், மயரி அப்படின்னா மயக்கம், கழறும் என் அப்படின்னா பேசும். அடுத்தது பாருங்க, அடுத்த பாட்டு பாருங்க. சலவரை சாரா விடுதல் இனிதே. அதாவது வஞ்சகர வஞ்சகரை சேராம நம்ம வந்து விளங்கி விலகி இருந்தோம் அப்படின்னா அது வந்து நல்லதுன்றாங்க. அடுத்தது புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே. அறிவுடையோரோட வாய் சொற்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா அதுவும் வந்து இனிது, இனிதுன்னா நல்லது. அடுத்தது மலர்தல நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதியால் வாழ்தல் இனிது. உலகில் வாழும் உயிர்கள் எல்லாம் உரிமைப்பட, அதாவது எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி வாழ்றதும் இனிது. அதுதான் சொல்கிறாங்க இந்த பாட்டில். சலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சகர், மண்ணுயிர்னா நினை பெற்ற. ஆசிரியர் குறிப்பு போயிடலாமா? ஆசிரியர் குறிப்பு பாருங்க. பெயர் மதுரை தமிழாசிரியார் மகனார் பூஞ்சன் ஜேதனார். சரிங்களா? பூத ஜேதனார். ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஓகே. பெயர் யாரு? மக மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதன் சேந்தனார். எந்த ஊரில் பிறக்கிறாரு? மதுரை. காலம் அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. நூல் குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்க? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ரைட்டு. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் வந்து தொகுத்துரைக்கிறதுனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நன்மை தரும் நாற்பது பாடல்களை தொகுத்துரைக்கிறதுனால என்ன சொல்கிறாங்க, இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்நூல் இந்நூலோட ஒவ்வொரு பாடல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நூலோட ஒவ்வொரு பாடல்லையும் மூன்று நான் நான்கு நற்கருத்துக்கள் வந்து இனிமையாக சொல்லியிருப்பாங்க. மூணு இல்லைனா நாலு நற்கருத்துக்கள் இனிமையாக சொன்னதுனால சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நூலோட பன்னெண்டு இருபதாம் பாடல்கள் வந்து நம்ம பாடப்பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்குன்றாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம். பூதஞ்சேந்தனார் ஆசிரியர், மதுரையில் பிறந்திருக்கிறாரு, இரண்டாம் நூற்றாண்டு. இந்த என்ன நூல், இன்னா நாற்பதா இனியவை நாற்பதா சொல்லுங்கள் பார்க்கலாம். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது இது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் வந்து தொகுத்துரைப்பதனால தான் இது என்ன சொல்கிறாங்க, இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு பாடல்லையும் மூன்று நான்கு அறக்கருத்துக்கள் வந்து இனிமையாக வந்து கூறியிருப்பாங்க. இந்த நூலோட பன்னெண்டாம் இருபதாம் பாடல்கள் வந்து நம்ம பாடப்பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இனியவை நாற்பது உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இன்னா நாற்பது அப்படின்னு பாருங்கள். இன்னா நாற்பதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இன்னா நாற்பதோட ஆசிரியர் யார்? கபிலர். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து சைவர். பாடல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பாடல்கள், அதாவது நாற்பது வெண்பாக்கள் கூட சொல்லலாம். சரிங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு பாடல்லையும் என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னான்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த மாதிரி வந்தாலே நம்ம வந்து அது இன்னா நாற்பது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறுற நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் வந்து கூறப்பட்டிருக்கும் அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் வந்து கூறப்பட்டிருக்கும். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இப்போ கொஷின்குள்ளே போயிடலாம். இனியவை நாற்பது அப்படின்னா பூதஞ்சேந்தனார் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். இனியவை நாற்பது என்ற பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பூதஞ்சேந்தனார். அடுத்தது இனியவை நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு தான் கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாதது என்ன அப்படின்னு பாருங்க. கபிலர் பாடிய அறநூல் தான் இன்னா நாற்பது. சரிங்களா? ரைட்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு அறக்கருத்துக்களை கொண்டு இயங்குவது. அடுத்தது அம்மை என்னும் வனப்பிற்கு பாடும் காரியாசான் இயற்ற நூல் சிறுபஞ்சமூலம். இதுவும் ரைட்டு. பெருமுத்திரையார் பற்றிய குறிப்புகள் நாடல் நாலடியாரில் இருக்கு, பல மொழியில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து தப்பு. சரிங்களா? அப்போ பொருத்தம் இல்லாதது என்ன அப்படின்னா ஒன்று மட்டும் நமக்கு சரி இல்லாதது. அடுத்தது பாருங்க, மலர்தலை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது. அடுத்தது கொஷின் பாருங்க, சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் என்ற சொல்லோட ஆங்கில சொல் என்ன அப்படின்னா டீசியட் ஃபுல் பர்சன். இதுதான் என்ன அப்படின்னா ஆங்கில சொல் வந்து கேட்குறாங்க. சலவருக்கு ஆங்கில சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம இதோட மீனிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஆன்சர் வந்து போட முடியும். ஓகே கைஸ், இதில் கேட்ட கொஷின்ஸ் வந்து அவ்வளோதான். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சலவர்னா